வணக்கம். Money Pechu அடுத்த ஈவெண்ட்டு Salem த்தில் வைக்கலான்னு இருக்கோம். 15ஆம் தேதி நவம்பர் Salem த்தில் உங்களை சந்திக்கிறேன். தங்கம் தான் பெஸ்ட்டு முதலீட்டா, வெள்ளி தான் பெட்டரா, இல்லை தங்கத்தையும் வெள்ளியும் க்ரஷ் பண்ணுறது எது? இதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம பேசலாம். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நாங்கள் லண்டனுக்கு வந்துட்டோம். ஸோ லண்டனில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுன்னு உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டும் மாறலை. நேற்று அப்சல்யூட் ஃப்ளாட்டாக இருந்தது. இப்போ நான் பேசுகிறச்ச நிஃப்டி நியர்லி 100 பாயிண்ட் டவுனில் இருக்குது. நம்மளுக்கெல்லாம் கிரேட் இண்டியன் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் மாதிரி நம்மளோட பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கிறத 1 2 1 2ன்னு தட்டுறதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. இன்றைக்கி கிரேட் இண்டியன் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் நம்மளுக்கு நிறைய நற்செய்திகள் இருக்குது மார்க்கெட்டில். இதை பற்றியெல்லாம் இன்றைக்கி பேசலாம். முதல்ல தங்கத்தை பற்றி பேச ஆரம்பிப்போம். தங்கம் 100 ரூபா குறைஞ்சு 11,250 ஆயிருக்கு. Silver 3 ரூபா குறைஞ்சிருக்குங்கிறாங்க. அந்த கேப் பிட்வீன் பையிங் அண்ட் செல்லிங்கிறது பர்சிஸ்டண்ட்டாக இருக்குது. அதனால் வெள்ளியை ஃபிசிக்கலாக வாங்கி விற்கணும்னு நினச்சவங்க, ETFல வாங்கினவங்க, அவங்களுக்கெல்லாம் பயங்கர பெயின். அந்த வலியை எப்படி அவங்க தாங்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் எனிவே, நடந்தது நடந்துருச்சு. இனிமேயாவது நம்ம இது மாதிரி ரிஸ்கெல்லாம் எடுக்காமல் இருக்கிறதே நல்லது. நம்மளுக்கு எது தெரியுமோ அதை மட்டும் செஞ்சால் போதும். நம்மளுக்கு தெரியாத விஷயத்தை நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி மாட்டிக்கிட்டோன்னா நம்மளுக்கு ரொம்ப வலிக்கும். ஸோ ஒன் மோர் டே தங்கம் 4000ல் அப்படியே ஸ்டேபிளாக இருக்குது. நம்மளுக்கு நம்மளோட அந்த லெவல்லையே தொங்கிட்டு இருக்குது. நான் சொன்ன மாதிரி வித் ஈச் பாசிங் டே இதோட பேஸு இன்னும் ஸ்ட்ரென்த்தன் ஆகிட்டே இருக்கே தவிர பெரிய கிராக் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இந்த கிராக் வரத்துக்கு வாய்ப்பு வேணும்னா ஜியோ பாலிட்டிக்ஸ் மாறணும், இல்லாட்டா அமெரிக்காவில் ஃபைனான்சிங் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக மாறணும். ட்ரம்ப்பு ஃபெட்ரல் கவர்மெண்ட்டை வச்சு கோர்ட் சொன்ன பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாரு. ஜெரோம் பவலோட சேர்ந்து ஃபெட்ரல் ரிசர்வோடையும் தகராறு பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த போக்கு இருக்கிற வரைக்கும், அமெரிக்காவில் ஃபிஸ்கல் டெபிசிட் ப்ராப்ளம் இருக்கிற வரைக்கும் இந்த ப்ராப்ளம் ரிசால்வ் ஆகாது. நியூஸ் பேப்பரில் நியூஸ் வெளில போயிருந்தாலும் இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஃபுட் ஸ்டாம்ப்ஸ் அப்படிங்கிறது அவங்க சொல்லுவாங்க. பேசிக்லி அந்த ஸ்டாம்பை கொண்டு போய் கொடுத்துட்டு கடையிலேருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஏழைங்களுக்கு ரேஷன் கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த ஊரில் ஃபுட் ஸ்டாம்ப்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஃபுட் ஸ்டாம்ப்ஸோட ஃபண்டிங்கையும் கட் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா ஓவராலாக வந்து இது குறைஞ்சி போச்சு. இது பணம் இல்லை, கவர்மெண்ட் வந்து பணம் run out of money. Emergency ரிசர்வ்ஸ்லேருந்து எடுத்து கொடுங்கன்னு கோர்ட்டு சொன்னதுக்கும் பாதி பணம் தான் கொடுப்பேன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இந்த ஃபுட் ஸ்டாம்ப்ஸ் வாங்குறவங்க எல்லாருமே முக்கால்வாசி பேர் டெமோக்ராட்ஸுக்கு ஓட்டு போடுறவங்க. இதுதான் ட்ரம்ப்போட பாலிட்டிக்ஸ். இது மாதிரி பாலிட்டிக்ஸ் இருக்கிற வரைக்கும் தங்கத்துக்கு ஒன்றும் பயம் கிடையாது. ஆபத் பாண்டவன் மாதிரி ட்ரம்ப் இருக்கிறார். அதனால் இங்கேயே கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆகிறது நம்மளுக்கு நல்லது. ஒரு பேஸ் க்ரியேட் ஆகுது. இந்த பேஸ் க்ரியேட் ஆன அப்புறம் மேலே ஏறினா நம்மளுக்கு போதும். ஸோ வர்டிக்கல் ஃபாலுக்கு அப்புறம் கொஞ்சம் இப்போ இந்த இடத்துல பேஸ் க்ரியேட் பண்ணுறது நம்மளுக்கு நல்லது. இதே மாதிரி இந்தியாவில் அதை பற்றி இன்றைக்கி நிறைய மார்க்கெட் நியூஸ் இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் மணப்புரம்லேயும் முத்தூட்லேயும் அடி வாங்கினாலும், இந்த சைடில் அங்கே ஒரு 5-5% அடி வாங்கினாலும், இந்த சைடில் டைட்டனும் தங்கமயிலும் ஹெவி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே 52 வீக் ஹை. இதுதான் நம்மளோட ஸ்ட்ரக்சர். இப்போ இதில் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரக்சர், இப்போ போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ரக்சரோட ஸ்ட்ரென்த்து. ரெண்டும் அப்படியே இப்படி இப்படி திராசு மாதிரி நகரும். ஒன்று இந்த சைடில் ஃபைனான்ஸ் பண்ணுறது, இன்னொரு சைடில் தங்கம். ஸோ இது குறைஞ்சா இது ஏறும், இது குறைஞ்சா இது ஏறும். இந்த பேலன்ஸ் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. இந்த பேலன்ஸ் வச்சு பார்க்கும்போது டைட்டனோட ப்ராஃபிட்டபிலிட்டி 59% ஏறி இருக்குது. உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், டைட்டனில் தனிஷ்கோட தலைவர் அஜய் சாவ்லா சொன்னது, எங்கள்கிட்ட தங்கமே இருக்காது, வெள்ளி இருக்காது, ஸ்டாக்கு கம்ப்ளீட்டாக போயிடும், அவ்வளோ தூரம் ரெக்கார்ட் சேல்ஸ் நடந்திருக்குன்னு. ஸோ இது அக்டோபரில் அவர் சொன்னது. ஆனால் செப்டம்பர்லேயே இந்த சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அக்டோபர்லேயும் இதோட ஸ்பில் ஓவர் இருக்கும். 52 வீக் ஹையை டைட்டன் தொட்டுடுச்சு. 59% ப்ராஃபிட் ஏறி இருக்குது. 1250 கோடி ரூபா லாபம். அதாவது இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா ஒரு 2 வருஷத்தில் வருஷத்துக்கு 5000 கோடி கேஷ் ஃப்ளோ டாடா கம்பெனிங்களுக்கு இது கொடுக்கும். ஸோ இந்த கம்பெனியும் ஒரு கேஷ் கவ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாக மாறிடுச்சு. ட்ரேடரோட ஃபாலோவர்ஸுக்கும் என் தம்பியோட ஃபாலோவர்ஸுக்கும் இதில் பயங்கர கொண்டாட்டம். ஏன்னா இது ரொம்ப நாளாக நம்ம கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஒரு ஒரு பெரிய டிப் வரிசையும் இதை கன்சிடர் பண்ணுறது நம்ம பழக்கம். இதே மாதிரி Thangamayil போன வாட்டி இந்த கோல்டு ப்ரைஸு டியூட்டி கட்டில் கோல்டோட விலையை ஹெட்ஜ் பண்ணுறதுக்காக நான் லாஸை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க. அது லாஸாக இருந்தது. ஆனால் இந்த வாட்டி சேல்ஸ் குப்புன்னு ஏறி ப்ராஃபிட்டபிலிட்டி ரிட்டர்ன் ஆனதுனால மார்க்கெட்டில் இன்றைக்கி 20% ஏறி 2950 கிட்ட போயிடுச்சு. 14% இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் Thangamayil ஏறி இருக்குது. இது ரெண்டையும் நம்ம பொறுக்கி போட்டிருக்கோம், கல்யாணியும் பொறுக்கி போட்டிருக்கோம். இன்றைக்கி எப்படி நம்மளுக்கு எந்த இடத்துல வரும், லாபம் எங்கே கிடைக்கும்னு நம்மளுக்கு தெரியாது.
பட் இது மாதிரி நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுல நம்மளுக்கு பெரிய பெருத்த லாபங்கள் வரும். ஆனால் எப்போதுமே சார்லி மங்கர் சொன்னதை மறந்துடக்கூடாது. பணங்கிறது வெயிட்டிங்கில் தான் பண்ணணும். அவசரப்பட்டு என்ன ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி போட்டு நாளைக்கு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கையிலேருந்து காசு போயிடும். இப்போது அர்பன் கம்பெனிங்கிற ஒரு கம்பெனி 103 ரூபாய்க்கு இஷ்யூ பல மடங்கு சப்ஸ்கிரைப் ஆச்சு. 203 ரூபா வரைக்கும் போச்சு. அவங்க ஆனால் இன்ஸ்டா ஹெல்ப் அப்படின்னு ஒரு புது ப்ராடக்ட் கொண்டு வந்து, அதாவது வீட்டுக்கு வேலை செய்கிற ஆளை உடனே அனுப்புகிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் போட்டாங்க. அந்த சக்ஸஸ் ஆகிடும்னு நினச்சாங்க. பட் ட்ராக்ஷன் இருக்குது, ஆனால் இன்னும் அது ப்ராஃபிட்டபிளாக இல்லை. அதனால் அந்த ஷேர் வேலையை அடித்து 203 ரூபாயில் இருந்த ஷேரு இன்றைக்கி சுமார் 140 ரூபாய்க்கு இறங்கிடுச்சு. 1/3 ஆஃப் that எல்லாமே போயிடுச்சு. இன்றைக்கும் 37 ரூபா லாபத்தில் இருக்குது. உங்களுக்கு கன்சிடர் வெளில எக்ஸிட் கன்சிடர் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கம்பெனி ப்ராஃபிட்டபுளானாலும் நைக்கா மாதிரி ப்ராஃபிட்ஸுக்கும் கம்பெனி வேல்யூவேஷனுக்கும் சம்மந்தமே இருக்காது. லாட்ரி போட்டோம், லாட்ரி அடிச்சிருச்சு, எப்படி எக்ஸிட் பண்ணுறதுன்னு பார்க்குறதே நம்மளுக்கு பெட்டர். ஸோ அந்த அர்பன் கம்பெனிலேருந்து எக்ஸிட் கன்சிடர் பண்ணுறது பல பேருக்கு நல்லது. ஹீரோவுக்கும் பஜாஜ் பற்றியும் இன்னும் டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. ஹீரோ வந்து ரெக்கார்ட் சேல்ஸ் பண்ணியிருந்தாலும், இந்த 2 மாதத்தில் 9 லட்சம் வண்டி விற்றுருந்தாலும், அக்டோபரில் ஹோல்சேலருக்கு கொடுக்கறது டீலர் கம்பெனிலேருந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போகிறதுல வந்து 8% ஃபால் இருக்குது. ஆனால் கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, வாகன் டேட்டா என்ன சொல்லுதுன்னா, கம்பெனி டீலர்ஸ்ட்டு ஆல்ரெடி இருந்த எக்ஸஸ் ஸ்டாக்லாம் ஃப்ளஷ் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே சமயத்தில் 30,000 வண்டி எக்ஸ்போர்ட் ஆகிருக்குங்கிறதையும் சொல்கிறாங்க. எக்ஸ்போர்ட்டுக்கு இவங்க ரொம்ப புதுசு. அடுத்த ஒரு வருஷத்தில் இவங்க பொசிஷன் இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகும்னு சொல்கிறாங்க. மார்னிங் கான்டெக்ஸ்டில் ஒரு ஆர்டிக்கல் வந்ததில் விடான அவங்க ஸ்கூட்டர் இப்போ ஆல்மோஸ்ட் ஓலா ஷோலாவோட கேட்சப் ஆகிடுச்சு அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏத்தரில் இருக்கிறவங்க 45% ஸ்டேக்கை சேர்த்திங்கன்னா அவங்க ஆல்ரெடி மார்க்கெட்டில் ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்காங்க. அடுத்தது நம்ம பஜாஜை பார்ப்போம். பஜாஜ் வந்து ஓவராலாக சேல்ஸ் இப்படி ஏறி இருக்குங்கிறாங்க. இதில் டொமஸ்டிக்கில் ரொம்ப ஏறாட்டாலும் Exports பயங்கரமாக சர்ஜ் ஆகிருக்கு. இந்த பஜாஜ் சேல்ஸ்லேருந்தும் ஹீரோவோட சேல்ஸ்லேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம நினச்ச அளவு ஜிஎஸ்டி கட்டுங்கிறது ஆட்டோஸ் இதை தான் பெருசாக கவர்மெண்ட் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆட்டோஸ்லேயே பெரிய ஜம்பெல்லாம் இல்லை, எக்ஸப்ட் டாட்டாஸ். மற்றவங்க எல்லாருக்குமே ஒரு சிங்கிள் டிஜிட் க்ரோத்தோ இல்லை லோ டபுள் டிஜிட் க்ரோத்து தான் இருந்திருக்கு. அதனால் இதுவும் இது ஒன் டைம் சேலாக போயிடுமோ அப்படிங்கிற பயமும் இருக்குது. இதெல்லாம் பார்க்கறச்ச நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அதனால் இது மாதிரி ஹெட்லைன்ஸை பார்த்து ஸ்டாக்கை வீசினா பால் தோனி கையில் இருக்கும், நம்ம பாதி பிச்சில் நின்றுருப்போம். அதனால் பொறுத்து நிதானமாக ஆடுறதே பெட்டர். டாடா கன்சியூமரில் உப்பும் காஃபியும் பயங்கரமாக விற்றுனால அவங்களோட டேர்ன் ஓவர் 11% ஏறி இருக்குது. மற்ற எல்லா பெரிய மேஜர் பிளேயர்ஸ்லேயும் இவ்வளோ தூரம் டேர்ன் ஓவர் ஏறாத போது இவங்க ஏறி இருக்கிறது ஒரு நல்ல ஃபீட்டு. இதில் காஃபி உப்பு ரெண்டுமே சூப்பராக சேல்ஸ் பண்ணியிருக்கு. இதோட ரிசல்ட்ஸ் வரும், ரிசல்ட்ஸில் நம்ம பார்ப்போம். வேதாந்தா வந்து ரெக்கார்ட் டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒன் டைம் எக்ஸப்ஷனல் லாஸ்னால் ப்ராஃபிட்ஸ் குறைஞ்சிருக்கு. இதில் லெட்லேயும் ஜிங்க்லேயும் அவங்க ரெக்கார்ட் டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா வெள்ளியை இஷ்டத்துக்கு பண்ணி விற்கிறாங்க. வெள்ளியோட சேல்ஸு வேதாந்தாலேன்னு ஏறப்படுது. இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் இந்த நேரத்துக்கு. கொஞ்சம் திரும்பி ஃபார்மா பக்கம் போவோம். சிப்லா ஒரு பாம்பே பேஸ்ட் பீடியாட்ரிக் ஜெனரிக் கம்பெனியும் அதே சமயத்தில் வெல்னஸ் ப்ராடக்ட் பண்ணுற கம்பெனியும் ஒன்று 111 கோடி ரூபாய்க்கு கம்ப்ளீட்டாக வாங்கிட்டாங்க. அதே மாதிரி நம்மளோட மச் மலைண்டு நாட்கோ ஃபார்மாங்கிற கம்பெனி எவியோலாம் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட்டு, அது நொவார்டிஸ்ட இருந்த ஒரு பிராண்டட் ப்ராடக்ட்டு. அந்த ப்ராடக்ட் வந்து இம்யூனோ சப்ரண்ட், அதாவது டிரான்ஸ்பிளான்ட் கிட்னி லிவர் இது மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்களுக்கு இம்யூனிட்டி போயிடும். அந்த இம்யூனிட்டியை சப்ரஸ் பண்ணுறவங்களுக்கு இம்யூனிட்டி சப்ரஸன் ட்ரீட்மெண்ட்டு பண்ணுறதுக்காக கொடுக்கப்படுற மருந்து. அதனால் இதை வந்து அவங்களோட லோக்கல் பார்ட்னர் மூலமாக லான்ச் பண்ணியிருக்கிறதா நாட்கோ சொல்லியிருக்காங்க. திரும்பி நான் சொல்கிறேன், நாட்கோ வந்து நீஷ் ப்ராடக்ட்ஸை அமெரிக்கன் மார்க்கெட்ஸில் லான்ச் பண்ணுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. எந்த காம்ப்ளெக்ஸ் ட்ரக்ஸு பேட்டன்ட் விட்டு வெளில போடுதுன்னா குயிக்காக அதை காப்பி அடித்து மார்க்கெட்டில் போடுறதுல இவங்க ஸ்பெஷலிஸ்ட்டு. அதனால் இவங்களோடத நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும். உங்கள்கிட்ட எப்போதுமே நான் சொல்லுவேன், தங்கம் தான் கவர்மெண்ட்டுக்கு பிடிக்காதுன்னு. இப்போது இந்த யூஏஇலேருந்து இம்போர்ட் ஆகிற கோல்டில் கோல்மால் நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி விற்கிற கோல்டை வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற கோல்டை வந்து இம்போர்ட்ஸை இன்னும் டைட்டன் பண்ணுறாங்க. இது மாதிரி என்ன டைட்டன் பண்ணி என்ன யூஸு? கல்ஃப்லேருந்து Tamil Nadu க்கு ஒரு நாளைக்கு 12லேருந்து 15 ஃப்ளைட்டு வருது. ஒரு ஒரு ஃப்ளைட்லேயும் 400 பேர் இருக்கான்.
நீங்கள் ஒரு ரஃபாக ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. அதனால் நீங்கள் டைட்டன் பண்ணதுனாலேயோ மக்களை மிரட்டினதுனாலேயோ அவங்க கோல்டு வாங்க மாட்டேங்கிறாங்க, வாங்காமல் இருக்குது. அவங்களுக்கு கரன்சியில் ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லை. கரன்சி கரையிறதுன்னு தெரியும், வேல்யூவை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு கோல்டு வாங்குறாங்க. அதுக்கு நீங்கள் ஃபண்டமெண்டல் இஷ்யூவை அட்ரஸ் பண்ணால் தான் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அடுத்தது, இந்தியாவோட நாங்கள் சைனா இந்தியா வந்து ஒரு பஹாபுலி, நாங்கள் அப்படியே சும்மா ரொம்ப ஃபிட்னஸில் நாங்கள் கிங்கு குயினுன்னு சொல்லி, அதனால் அமெரிக்கா செய்து அவங்க எக்ஸ்போர்ட்டிங் அவங்க சாங்ஷன்ஸ் எங்களை படுத்தாதுன்னு பல பிங்க் பேப்பரில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்படியே திருப்பூர் வந்து பிவட்டாகி யூரோப்புக்கு ஆர்டராக கொட்டுது அப்படின்லாம் படிச்சிருப்பீங்க. இப்போ அஃபீஷியல் ஃபிகர்ஸ் கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கு. இந்த மே ஜூன் ஜூலை அதாவது ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் அமெரிக்காவுக்கு அமிச்ச குட்ஸில் 40% நம்மளுக்கு ட்ராப். 100 ரூபா போன குவார்ட்டர் போச்சுன்னா லாஸ்ட் இயர் சேம் டைம் இந்த வருஷம் 40 ரூபா. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற வரைக்கும் அக்ரிமெண்ட் ஒன்றும் சைன் ஆன மாதிரி தெரியல. ஸோ அதனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனாக்கே நம்மளோட டியூட்டி கம்மியாக போட்டிருக்காங்க. பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்குது. கிறிஸ்மஸ் சீசன் வந்தது, கிறிஸ்மஸ் சீசன் போச்சு. இந்த டெக்ஸ்டைல் அண்ட் லெதர் கிளஸ்டரில் நம்ம ஊர்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணவங்களுக்கு இந்த வாட்டி ரொம்ப கஷ்டம். ஹோப்ஃபுல்லி அடுத்த வருஷத்துக்குள்ளேயாவது ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆகிடும்னு நம்ம நினைக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி ஃபைனான்ஸ் சொல்லிக் கொடுக்கணும்னு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் என் ஒய்ஃபையும் கேட்டீங்க. சாஸ்வத்தோட நான் போட்ட புஸ்தகத்தை வச்சு 10 வயசு குழந்தைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பணத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சின்ன ஒரு ஒர்க் புக்கு புஸ்தகத்தை டிசைன் பண்ணாங்க. இதுதான் இந்த புஸ்தகம். உங்களுக்கு இந்த புஸ்தகம் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த புஸ்தகத்தின் விலை 400 ரூபா. முதல்ல ஒரு 2 மாதத்துக்கு அதை 350 ரூபாய்க்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். நிறைய எஃபர்ட் போட்டு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. 25 பேஜ் எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உங்கள் பசங்களோட உட்காந்து இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பணம்னா என்னன்னு பேசிக் ஐடியா கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு சீரீஸு. இது உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.